தன் தங்கையின் எதிரில் அலைபாயும் மனதை அடக்குவதற்காக அவன் மறுபுறம் திரும்பி வேறு எதையோ தேடுவதைப் போல் பாவனை செய்து, உங்கள் வேலை முடிந்து விட்டதா, நாம் சாப்பிட போகலாமா என்று கேட்டான் மகிந்தன். ஓகே, எனக்கு பசிக்குது, போய் சாப்பிடலாம் என்ற மதுரா அப்பொழுது, அண்ணா, இந்த உடையில் அண்ணி செமையான அழகுடன் இருக்கிறார்கள். அப்பா, சான்ஸே இல்லை, எப்படி அண்ணி இவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் மதுரா. அப்பொழுது தன்னை மீறி தன் கண்கள் அவளிடம் போவதை தடுக்க முடியாமல் அதன் போக்கிலேயே விட்டு கண்களினால் அவளை மேய்ந்து கொண்டே, உன் அண்ணனுடைய தேர்வு எப்பொழுதும் ஸ்பெஷலானதாகத்தானே இருக்கும் மதுரா என்றான் மகிந்தன். அவனுடைய முகத்தை ஏறிட்டு பார்க்க முடியாமல் லயா மதுராவிடம், நீங்களும் அழகாகத்தான் இருக்கிறீர்கள் மதுரா, இந்த உடையும் உங்களின் தேர்வுதான், அதனால்தான் இவ்வுடையில் நான் அழகாக இருக்கிறேன், உங்களின் அண்ணனால் அல்ல என்றாள் லயா. அவள் கூறியதை கேட்ட மதுரா சிரித்து கொண்டே, ஓகே அண்ணி, நாம சாப்பிட போகலாமா என்றாள். உடனே லயா, கொஞ்சம் இருங்கள், நான் இதை மாற்றிவிட்டு வருகிறேன் என்றாள். அண்ணி, இதில் நீங்கள் வீட்டில் போடுவதற்கு சில உடைகளை வாங்கியிருக்கிறேன், அதை போட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறினாள். பின், அண்ணா, அண்ணி உடை மாற்றி வருவதற்குள் எனக்கு வீட்டை சுற்றி காட்டுங்கள் என்று கூறி ரித்திகாவுடன் மகிந்தனையும் அழைத்து கொண்டு கீழே சென்றாள். வீட்டின் கீழே வந்த மகிந்தன், மதுரா, என் மொபைலை மாடியில் வைத்துவிட்டு வந்துவிட்டேன், நீங்கள் போய் பாருங்கள், நான் இதோ வருகிறேன் என்று அவன் மாடிக்கு வந்தான். அப்பொழுதுதான் ரெஸ்ட் ரூமில் இருந்து வெளியே வந்த லயாவை பேபி என்று தாபத்துடன் கூறிக்கொண்டு அவள் சுதாரிக்கும் முன்பே தன்னுடைய கை வளைவினுள் கொண்டு வந்தவன் அவளின் சிவந்த உதடில் தேனருந்த ஆரம்பித்தான். கோபத்துடன் அவனை உதற முயன்றாள் லயா. ஆனால் அவனின் பிடி அழுத்தமாக இருந்தது. மேலும் அவன் ப்ளீஸ் லயா என்றவன் சில நிமிடங்கள் கழித்தே அவளை விலக அனுமதித்தான். ஏற்கனவே லயாவிற்கு அவன் முன் நின்றிருந்த கோலம் காரணமாக அவன் முன் செல்ல, அவன் முகம் பார்க்க ஒருவித தயக்கம் ஏற்பட்டு இருந்தது. மேலும் இப்பொழுதைய அவனின் அணைப்பு மற்றும் இதழ் ஒட்டுதலின் காரணமாக அவள் விதிர் விதிர்த்து போய்விட்டாள். அரண்டு கைகால் நடுக்கத்துடன் நின்றிருந்த லயாவை பார்த்த மகிந்தன் யோசனையுடன் அவளை பார்த்தான். தான் இன்னும் மனதால் அவளை நெருங்காத நிலையில் தன்னுடைய இச்செயலை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதனை அவன் உணர்ந்தான். அதனால் லயாவின் மேல் அவனுக்கு ஏற்பட்ட கிறக்கம் வடிந்து விட்டது. தன்னுடைய தொடுதலை இயல்பாக அவள் ஏற்றுக்கொள்ள முதலில் தான் அவளுடையவன் என்பதை அவள் உணர வைக்க வேண்டும். இப்பொழுது அவளை ரிலாக்ஸ் செய்து கீழே கூட்டி செல்ல வேண்டும் என்று லயா, வா கீழே போகலாம், சாப்பிடாமல் நமக்காக காத்திருக்கிறார்கள் என்று அவளின் கைப்பிடித்து கூட்டிச் செல்லும் நோக்குடன் ஓர் அடி அவளை நோக்கி வைக்கவும் லயா பயத்துடன் ஓரடி பின்னால் நகர்ந்தாள். ஏய் ஏய், எதுக்கு இப்பொழுது பயப்படுற, நான் உன்னுடைய வண்டி என்று கூறி வலுக்கட்டாயமாக அவளின் கைகோர்த்து கீழே போகும்போது, இப்படி அரண்ட முகத்தை மதுராவிடம் காண்பிக்காதே, நான் உன்னை கொடுமை செய்வதாக நினைத்து என்னை உண்டு இல்லை என என பேச்சாலேயே கொன்று போட்டுடுவா, ஸோ ரிலாக்ஸ் பேபி என்று கூறிவிட்டு அவளை கூட்டிக் கொண்டு கீழே வந்தான். இருவரும் படியில் ஒன்றாக இறங்கி வருவதை திரும்பி பார்த்த மதுரா புன்னகையுடன் தன் மொபைலில் படம் பிடித்தாள். அவளின் செயலை பார்த்த மகிந்தன் மதுரா ஒன்ஸ் மோர் என்று கூறி லயாவை அருகில் இழுத்து அவளின் இடையில் தன் கை போட்டு தன்னுடன் சேர்ந்து பிடித்து சிரிடி என்று மெதுவாக லயாவிற்கு மட்டும் கேட்கும்படி கூறினான். கீழே வந்ததும் காயத்ரி நான்கு பேருக்கும் சாப்பாடை பரிமாற சாப்பிட ஆரம்பிக்கும் போது மதுராவின் மொபைலில் அவளது கணவன் பார்த்திபனிடமிருந்து அழைப்பு வந்தது. சொல்லுங்க, நான் தான் என்றாள் மதுரா. ம், இப்பொழுது எடுத்த போட்டோ தான் அது, சூப்பராக இருக்கிறது தானே என்றாள் மதுரா. இன்னும் அரை மணி நேரத்தில் நான் அங்கு இருப்பேன், நான் அண்ணனிடம் சொல்லிக் கொள்கிறேன் என்று கூறி தொடர்பை துண்டித்தாள் மதுரா. பின் மகிந்தனிடம், இங்கே பார் அண்ணா, நான் எடுத்த போட்டோ என்று காண்பித்தாள் மதுரா. மகிந்தனுக்கு அடுத்து லயா உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கு அடுத்து மதுரா அமர்ந்திருந்தாள். எனவே மதுராவின் மொபைலை கையில் வாங்குவதற்காக லயாவின் பக்கம் சாய்ந்து வாங்கினான். இயல்பான அவனின் செயல் லயாவின் மேனியில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. லயாவின் காதுக்கருகில் சிரிடி என்று அவன் கூறும்போது எடுத்த அந்த படம் மிகவும் நெருக்கமான ஜோடியாகவும் மகிந்த் அவளிடம் ஏதோ ரகசியம் பேசுவது போலவும் இருந்தது. இதைத்தான் நான் அவருக்கு அனுப்பினேன், சூப்பராக இருக்கு என்றார். பக்கத்தில் மாமா இருப்பதால் உங்களுடன் பிறகு பேசுவதாக சொன்னார் என்றாள் மதுரா. சரி அண்ணா, நாளைக்கு ரிப்போர்ட்டர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று அண்ணியிடம் சொல்லிவிடு, நான் கிளம்புகிறேன், எதுவென்றாலும் ஃபோன் பண்ணு என்று கூறி ரித்திகாவுடன் மதுராவும் சேர்ந்து விடை பெற்று சென்றாள். மதுரா விடைபெறும் போது, அதற்குள் எதற்கு போகிறீர்கள் மதுரா, எனக்கு புது இடத்தில் தனியாக இருந்து பழக்கமில்லை, இது உங்கள் அண்ணன் வீடுதானே, எனக்கு துணையாக நீங்கள் இங்கே இருக்கலாமே என்றாள். அவள் அவ்வாறு கூறவும் மகிந்தனுக்கு கோபம் பொங்கியது. நான் இருக்கும்போது எப்படி நீ தனியாக இருப்பதாக கூறலாம் என்ற கோபத்துடன் லயாவை முறைத்தான். அதற்கு லயா, எனக்கு தனியாக உன்னுடன் இருப்பதுதான் பயம் என்று அவள் கண் கூறுவது போல் பதிலுக்கு அவனை பார்த்து கொண்டே தன் முகத்தை மதுராவின் பக்கவாட்டில் அவன் பார்க்க முடியாதவாறு மறைந்து நின்றாள். அவர்களின் கண்ணாம்பூச்சை பார்வையிட்டவாறே மதுரா கூறினாள், எனக்காக அங்கு என்னவர் காத்து கொண்டு இருக்கும்போது எப்படி என்னால் இங்கு தங்க முடியும் அண்ணி? மேலும் அண்ணன் துணை இருக்கும்போது எப்படி நீங்கள் தனியாக முடியும்? இன்னொரு நாள் அவருடன் வந்து நான் இங்கு தங்குகிறேன் என்று கூறி விடை பெற்றாள். அதன் பின் இருவருக்கும் இடையே மௌனமே ஆட்சி செய்தது. லயாவிற்கு அவனுடன் மாடிக்கு போகவே பயமாக இருந்தது. மகிந்தன் தனது மொபைலில் கதிரை அழைத்து காலையில் எத்தனை மணிக்கு பேட்டி கொடுக்க வேண்டும் என்றும் பேசிக்கொண்டு இருந்தான். அப்பொழுது அங்கு வந்த காயத்ரி மகிந்தனின் முன் கிரீன் டீயை வைத்துவிட்டு மதுராவிடம், உங்களுக்கு பால் கலந்து தரவா அல்லது வேறு ஏதாவது குடிக்க வேண்டுமா அம்மா என்று கேட்டாள். எனக்கு எதுவும் வேண்டாம் என்று லயா சொன்னாள். அப்பொழுது அவள் சொல்வதை திரும்பி பார்த்தவன், அவ்வளவுதானே, நாளை பார்க்கலாம் என்று கதிரிடம் சொல்லி மொபைலை வைத்தான்.
ஏன் லயா, இரவு உன் போன்ற பேபி எல்லாம் பால்தானே குடிக்கும் என்று சொன்னான். அவன் தன்னை குழந்தை என்று கூறியதும் கோபம் கொண்டு, நான் ஒன்றும் பேபி கிடையாது, என்னை பேபி என்று கூப்பிடாதீர்கள் என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் என்றாள். சரிம்மா, நீ பேபி கிடையாது என்றால் பிறகு ஏன் எனக்கு தனியாக இருந்தால் பயமாக இருக்கும் என்று மதுராவிடம் சொன்னாய்? நான் உன்னை தனியாக வேறு ரூமில் படுக்க வைத்து விடுவேன் என்று பயந்து விட்டாயா? என் பொண்டாட்டிக்கு தனியாக படுத்தால் பயமாக இருக்கும், அதனால் இனி எப்பொழுதும் என்னுடன் தான் தூங்க வைப்பேன், ஓகே என்று கண்களிலும் உதட்டில் சிரிப்புடனும் குரல் மட்டும் சீரியஸாக இருக்கும்படி கூறினான். அவன் அவ்வாறு கூறியதும் லயா, இல்லை இல்லை, எனக்கு பயம் எதுவும் கிடையாது, நான் தனியாக தூங்கிக் கொள்வேன் என்றாள் லயா. அவள் பேசும்போதே அவளின் அருகில் வந்தவன் அவளின் கைப்பிடித்து எழுப்பி, ம்ஹும், சான்ஸே கிடையாது என்றவனை நிமிர்ந்து கண்களை விரித்து பார்த்தான். இப்படி உன் கண்களை விரித்து நீ பார்க்கும்போது நான் கொடுக்க நினைக்கும் உத்தரவாதத்தை கொடுக்காமல் விட்டுவிடலாம் போல் உள்ளது பேபி என சரமான குரலில் கூறினான். அவன் கூறியதும் பல்லை கடித்தபடி, முதலில் அது என்ன உத்தரவாதம் என்று சொல்லுங்கள் பாஸ் என்றாள். அவள் அவ்வாறு கூறியதும், என்ன சொன்ன பாஸ் என்றா என்றவன் சகிக்கலை. இப்பொழுது நான் உனக்கு பாஸ் இல்லை, என்னில் பாதி என் பெட்டர் ஹாஃப், சோ என் பேர் சொல்லியோ அல்லது ரொமான்டிக்கா வேறு ஏதேனும் பேர் சொல்லியோ என்னை கூப்பிடு என்றவன், என் உத்தரவாதம் என்னவென்றால் என்றவன் ஒரு பெருமூச்சோடு, நீ என் அருகாமையை இயல்பாக ஏற்றுக்கொள்ளும் வரை மட்டும் உன்னுடன் சேர்வதை தவிர்க்க முயற்சிப்பதாக உத்தரவாதம் தருகிறேன் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் வெடுக்கென்று அவன் கையை தட்டிவிட்டு தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டு, அதென்ன முயற்சி மட்டும்தான் செய்வதாக உத்தரவு கொடுக்கிறீர்கள் என்றவள் பாஸ் என்று சொல்வதை தயக்கத்துடன் சொல்லி முடித்தாள். அதுவரை விளையாட்டாக பேசிக்கொண்டிருந்தவன் முகத்தில் ஒரு தீவிரம் வந்தது. லயா, நான் இதுவரை செய்யும் எல்லா விஷயத்தையும் என் கட்டுப்பாட்டில் மட்டும் வைத்திருப்பேன். ஆனால் முதன் முதலாக நான் கட்டுப்பாட்டை இழந்தது உன்னிடம் மட்டும்தான். முதலில் உன்னை பார்த்தபோதே எனக்குள் ஓர் சலனம் வந்தது. உன்னை என் அருகில் நிறுத்தி பார்த்தால் எனக்கு உன் மேல் உள்ள சலனம் போய்விடும் என்று நினைத்தேன். ஏனெனில் முதல் பார்வையில் என்னை சலனப்படுத்திய பெண்களை நான் நெருங்கி பார்த்தபோதுதான் அவர்களின் மீதான என் சலனம் அவர்களின் பேச்சிலோ அல்லது கேரக்டரிலோ சில நிமிடங்களில் காணாமல் போவதை நான் உணர்ந்துள்ளேன். ஆனால் உன்னை என் அருகில் கொண்டு வந்த பின்பும் உன் மீதான என் ஆர்வம் கூடிக்கொண்டேதான் போனது. எப்பொழுதும் நிலை தடுமாறாமல் இருக்கும் நான் உன் அருகாமையில் என் கட்டுப்பாட்டு சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்தது. அப்பொழுது யோசிக்கும் போதுதான் தெரிந்தது, நீ என்னுடையவள், எனக்காக பிறந்தவள் என்று கூறியவன் I love you Laya என்றவன் நின்று கொண்டிருந்த அவளின் முன் மண்டியிட்டு அவளின் கைப்பற்றி அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவன் பார்வை அவள் கண்களுக்குள் ஊடுருவியது. அவனுடைய பார்வை வீச்சு அவள் இதய கதவுகளை தட்டி திறக்குமாறு அதிர்வுகளை ஏற்படுத்தியது.
அவளின் புறங்கையில் முத்தமிட்டபடி please love me and accept me Missus Laya Maginthan என்று கூறினான். கவிலயாவின் முன் மண்டியிட்டு நின்ற மகிந்தன் அவளின் விருப்பம் இல்லாமல் மணந்தாலும் தற்போது அவளது கணவன், அதுவும் கம்பீரமான அழகான மற்றவர்களை பார்வையிலே அடக்கும் தன்மை வாய்ந்தவன், யாருக்கும் அடங்காதவன் தன் முன் அடங்கி தன்னிடம் காதலை சொன்னதும் தன் அன்புக்காக ஏங்கி கண்களில் தன்னை சிறைப்பிடிக்க பார்ப்பதையும் கண்ட கவிலயாவின் மனம் ஒரு நிமிடம் அவன்பால் சரிந்தது. பின் ம்ஹும், இவன் என்னை வசியம் செய்ய பார்க்கிறான் என்று தலையை குலுக்கி தன்னிலை அடைந்தவள் அவன் முகத்தை பார்த்து வெறுமையாக சிரித்தபடி அவன் கைப்பற்றி தூக்கி நிற்க வைத்தாள். அதுதான் நீங்கள் என்மேல் ஆசைப்பட்ட காரணத்திற்காக என் அனுமதி இல்லாமலே என்னை சிறைபிடித்து வைத்து விட்டீர்களே, பிறகு என்ன என்று கூறினாள். ஏய், சும்மா அதையே பிடிச்சுக்கிட்டு தொங்காதடி, நீயும் வேண்டுமானால் உன் முந்தானையில் என்னை பதிலுக்கு சிறைபிடித்துக்கொள். நான் எப்படா நீ என்னை கைது செய்வாய் என்று ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன் பேபி என்று குலைந்து சொல்லிக்கொண்டே அவளின் அருகில் நெருங்கி செல்ல முயன்றதும் லயா கோபத்துடன் விலகி நின்றபடி அவனை பார்த்து முறைத்தாள். உடனே ஓகே, இப்போ இதை பற்றி பேச வேண்டாம், வா மாடிக்கு போய் நாளைக்கு ரிப்போர்ட்டர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று கூறுகிறேன் என்று கூறியபடி மாடிக்கு போவதற்கு திரும்பியவன் தயக்கத்துடன் நின்றவளின் புறம் திரும்பி, ஏய் வா வா, இன்று நிறைய நடந்துடுச்சு, ரொம்ப டென்ஷன், அத்துடன் நீ என் கூடவே இருக்கும் சந்தோஷம், நாளைக்கு ஃப்ரெஷ் கூட பேசுகிறத பற்றி யோசனையும் ரொம்ப மூளை சூடாகிடுச்சு, கொஞ்சம் தூங்கி அதை கூல் பண்ணணும் என்று சொல்லியபடி அவள் கைப்பிடித்து தன்னுடன் இழுத்துச் சென்றவன், நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே என்று பாடலை படிக்க ஆரம்பித்தவுடன் லயா, அப்பா இந்த கொசு தொல்லை தாங்கலப்பா என்று கேலி போல சொன்னாள். உடனே மகிந்த், கிண்டலா பண்ற என சிரித்து கொண்டே கூறியவன், உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா லயா, அன்னைக்கு ஒரு நாள் நான் உன்னை உன் அம்மா வீட்டில் இறக்கிவிட போகும்போது காரில் இருந்த ரேடியோவை ஆன் செய்தப்போ என் மனசை உனக்கு சொல்வது போலே சாங் வந்தது பார், அப்போ ஒரு ஃபீல் வந்துச்சு பாரு, அதை எப்படி சொல்றது என்றவன், ம் அதை சொல்லலாம் முடியாது, அதிலிருந்து தினமும் தூங்கும்போது ரேடியோவில் பாட்டு கேட்டுவிட்டு தான் தூங்குவேன் தெரியுமா, அன்னைக்கு காரில் உன்னை கூட்டி போவதற்கு முன்பு ரொம்பவும் என் மனசு நீ புண்படுத்தவும் செய்தாய் என்றான். அவன் கூறவும் லயாவிற்கு அன்று அவன் தன்னை திடீரென்று அணைத்ததும் தான் அவனை தள்ளிவிட்டு கத்தியை தன் கழுத்தில் வைத்து அவனை மிரட்டியதும் அவள் மனதில் வலம் வந்ததை அவளின் மௌனத்தின் மூலம் உணர்ந்த மகிந்தன் அவளை ஒட்டி நின்றான். அவன் ஒட்டி நின்ற உடனே அவள் ஒரு அடி தள்ளிச் செல்லவும் அவளின் கைப்பற்றி, நீ என்னவள் பேபி, என்னுடைய தேவைகளையும் ஆசைகளையும் உன்னிடத்தில் நான் பூர்த்தி செய்ய நினைப்பதில் தவறில்லை என்றுதான் அன்றைக்கும் நான் நினைத்தேன் என்றவன் அவளை ரசித்தபடி இன்றும் என்றவன் மேலும் அன்றைக்குத்தான் காரில் வைத்து ரேடியோவில் என் மனதை உனக்கு சொல்லும்படி பாடல் ஒலித்ததோ அதன் பிறகு தான் முதன் முதலாக உன்னை அறியாமலேயே நீ என்னிடம் ஒரு நிமிடம் முதன் முதலாக ஒரு நிமிடம் கிறங்கி நின்றாய். என்னால் அதை மறக்க முடியாது. உன் கண்களில் நான் எதிர்பார்த்த பார்வை எனக்கு அன்று மட்டும்தான் கிடைத்தது. அதுவும் ரொம்ப கொஞ்ச நேரம் மட்டும்தான் கிடைத்தது என்றான். எனவே அந்த நாளை நீயே எனக்கு சந்தோஷமாக மறக்க முடியாத நாளாகவும் செய்தாய் என்றவன் அன்றைக்கு போல் இன்றும் அவன் பற்றி இருந்த அவள் கையில் ப்ளீஸ் வேண்டாம் என்று சொல்லாதே லயா என்றவன் முத்தமிட்டான். பின் அவள் கையை தன் வாயின் அருகில் இருந்து விலக்காமல் பிடித்து கொண்டு கூறினான், அன்றிலிருந்து நான் தினமும் இரவு ரேடியோவில் பாட்டு கேட்காமல் தூங்க போக மாட்டேன் பேபி என்று கிறங்கிய குரலில் கூறினான். கதகதப்பான அவனின் கைப்பிடியில் அவனின் முத்தத்தின் ஈரம் காணாமல் போவதுடன் அவன் மீசையின் குறுகுறுப்புடன் அவனின் உள்ளங்கை சூடு தன் கை மூலம் தன் உடல் முழுவதும் பரவிய போது தன்னை மறந்து அன்று இருந்த அந்த ஓர் நொடி மயக்கத்தை அவன் உணர்ந்து கொண்டதை நினைத்து கொண்டே அன்று போல் இன்றும் மயங்கி நின்ற அவளை எளிதாக தன் பிடிக்குள் கொண்டு வந்து அவளின் உதட்டில் தேன் அருந்த ஆரம்பித்தான். ஒரு சில நிமிடங்களிலேயே தான் இருக்கும் நிலையை உணர்ந்த லயா அவனிடம் இருந்து விடுபட முயன்றாள். அவளை எளிதாக அடக்கியவன் சில நிமிடம் கழித்தே அவளை விலக அனுமதித்தான். அவன் விட்டதும் வேகமாக ரெஸ்ட் ரூமில் நுழைந்து கதவின் மேல் சாய்ந்து நின்றவளுக்கு இதயம் வேகமாக துடித்தது. அவளுக்கு அவளின் மீதே கோபம் வந்தது. இவன் வசியக்காரன், ஏதேதோ கூறி என்னமோ செய்து என்னை வசியப்படுத்த பார்க்கிறான். ம்ஹும், அவன் எனக்கு செய்த எதையும் நான் சீக்கிரத்தில் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டேன். வீம்பாக அவன் கட்டாய திருமணம் செய்து தன்னையும் தன் குடும்பத்தையும் படுத்திய பாட்டை நினைத்தவளுக்கு முகம் இறுகியது. வெளியில் வந்தவள் முகத்தை தாபத்துடன் பார்த்தான் மகிந்தன். ஆனால் சற்று முன் அவன் அணைத்ததும் இளகி நின்றவள் இவள்தானா என்று அவன் சந்தேகம் கொள்ளும்படியான முறைப்புடன் கூடிய பார்வையாக அவளின் பார்வை இருந்தது. இருந்தும் அதை பொருட்படுத்தாது போல் அவளின் அருகில் அவன் வருவதை பார்த்தவளுக்கு அவன் திரும்பவும் தன் அருகில் நெருங்கினால் தன்னை அவனால் எதிர்க்க முடியாமல் போய்விடுமோ என்று பயந்தாள். எனவே வேகமாக அங்கேயே நில்லுங்கள், கிட்ட வந்து தொட்டிங்கன்னா நான் பொல்லாதவள் ஆகிவிடுவேன் என்று கண்களில் கோபத்துடன் சொன்னாள். அவளின் கோபம் அவனுக்கு விளையாட்டாக தெரிந்தது. இருப்பினும் அவன் மனதில் தன்னை கணவனாக நினைத்து தான் தொடுவதை இயல்பாக அவள் ஏற்றுக்கொள்ளும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அவளை சீண்டும் நோக்கத்துடன் ஓகே பேபி, நான் வரல என்றவன், அப்பா பார்வையிலே என்னை எரித்து விடுவாய் போல என்றவன் சிரிப்புடன், உன் முறைப்பை பார்க்கும்போது நான் இரண்டு நாளைக்கு முன் எஃப்எம்மில் கேட்ட ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருகிறது என்றவன், இரு அந்த பாட்டை நான் உனக்கு போட்டு காண்பிக்கிறேன் என்றவன் அவளுக்கு பின்னால் இருந்த டேபிளின் மேல் உள்ள தனது மடிக்கணினியை எடுப்பதற்காக அவளை நோக்கி சென்றான். அவன் திரும்பவும் தன் அருகில் வருவதை பார்த்தவள் அவன் கை தன் மேல் பட்டு விடாதபடி அவனை முறைத்து கொண்டே விலகி போகுவதை கண்டவன், யாருக்காக உன் கற்பை காப்பாற்ற இப்படி ஒதுங்கி போகிறாய் லயா என்றான். அவன் பேச்சில் ஆத்திரம் கொண்டவள் உங்களை என்று பல்லை கடித்தபடி ஒன்றும் செய்ய முடியாத இயலாமையுடன் போய் சோபாவில் அமர்ந்தவள் விரல் நகத்தை கடித்தவாறு அவனை முறைத்து பார்த்தாள்.
மகிந்தன் தன்னுடைய கம்ப்யூட்டர் மேஜையின் முன் உட்கார்ந்து அவளின் கோபத்தை ரசித்தபடி நிழல் நிஜமாகிறது என்ற படத்தில் எஸ்பிபி பாடிய பாடலை பிளே செய்தான். கம்பன் ஏமாந்தான் இளம் கன்னியரை ஒரு மலர் என்றானே, கற்பனை செய்தானே கம்பன் ஏமாந்தான். அத்துடன் பாடிக்கொண்டே அவள் அருகில் சென்று உட்காரப்போனவன் அவளின் கோபத்தை பார்த்து பயந்தது போல் பாவனை செய்தவன், அம்புவிழி என்று ஏன் சொன்னான் அது பாய்வதில்தானோ என்று அவன் பாடவும் கொதிப்படைந்தாள் கவிலயா. அவள் அருஞ்சுவை பாலென்று ஏன் சொன்னான் அது கொதிப்பதினால்தானோ என்று சிரித்தபடி பாடலுடன் சேர்ந்து பாடினாள். உட்கார்ந்து இருந்தவள் டக்கென்று முகத்தை திருப்பியபடி எந்திரித்து அங்கிருந்த புக் செல்பில் இருந்து ஒரு புக்கை எடுத்து அதை வாசிப்பது போல் பாவனை செய்தாள். ஆனால் அடுத்து வந்த பாடல் வரிகளும் அவளின் செயலுக்கு பொருத்தமானதாகவே சோதித்தது லயாவை. தீபத்தின் ஜோதியில் திருக்குறள் படித்தாள் தீபத்தின் பெருமையன்றோ, அந்த ஒளியில் அவளின் ஒருவன் மயங்க தீபத்தினால் ஓர் நெஞ்சை எரித்தாள். ஒரு பெருமூச்சை விட்டபடி தீபமும் பாவமன்றோ என்றான். கவிலயா கடவுளிடம் அவனுக்கு இந்த ரசிப்புத்தன்மையை ஏன் கொடுத்தாய் என்று முறையிட்டு
இவனிடம் நான் இன்னும் தோற்று விடுவேனோ?
என்று நடுக்கமாக கேள்வியை மனதினுள் கேட்டாள். வள்ளுவன் இளங்கோ பாரதி என்றொரு வாரிசையை நான் கண்டேன். அந்த வரிசையில் உள்ளவர் மட்டுமல்ல, அட நானும் ஏமாந்தேன். அவன் திரும்பவும் கூட சேர்ந்து பாடியதில் அடங்க மாட்டான் என்று கோபத்துடன் கையில் வைத்திருந்த புத்தகத்தை தூக்கி போட கை ஓங்கினாள் வேகமாக. அவளின் அருகில் வந்தவன் அவள் கையை எறிய விடாமல் இறுக்கமாக பிடித்தவாறு, ஆத்திரம் என்பது பெண்களுக்கெல்லாம் அடுப்படி வரைதானோ ஓர் அவனின் பனியனில் இல்லாத காலரை தூக்கி காண்பித்தபடி ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானே என்று பாடியபடி புத்தகத்தை கைப்பற்றி அவளையும் ஒரு கையில் பிடித்தவாறு புத்தகத்தை அதற்குரிய இடத்தில் வைத்தவன் அவளை இழுத்து கொண்டு படுக்கையில் விழுந்தான். அவனின் பிடியில் இருந்து விடுபட லயா முயன்றாள். உடனே மகிந்தன் கூறினான், என் பிடியில் இருந்து நீ எவ்வளவு முயன்றாலும் உன்னால் விலகி போக சான்ஸே இல்லை. பிறகு ஏன் வீணா உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ற பேபி, பேசாமல் தூங்கு என்று கூறியவன் அவளை தன் கை அணைப்பிலேயே வைத்துக்கொண்டு கண் மூடினான். லயாவிற்கு முதன் முதலாக ஒரு ஆணுடன் நெருக்கமான அணைப்பில் இருந்தவளுக்கு அவனின் மென்மையான ஸ்பரிசம் அவளின் மென்மையை வசியப்படுத்துவதை அதிர்வுடன் உணர்ந்தாள். மேலும் அவனின் மேல் இருந்து வந்த பாடி லோசனின் மணமும் அவனுக்கே உரிய ஆண்மையின் வாசனையும் அவளுக்கு மயக்கத்தை கொடுப்பதை எண்ணி அவளுடனே அவள் போராடும் நிலைமைக்கு ஆளானாள். அவள் தயக்கத்துடன், ப்ளீஸ் கொஞ்சம் என்னை விடுங்களேன், நான் சோபாவில் படுத்துக் கொள்கிறேன். நீங்கள் கீழே இருக்கும்போது என்ன சொன்னீர்கள்? என் மனது உங்களை ஏற்றுக்கொள்ளும் வரை தள்ளி இருப்பீர்கள் என்று சொன்னது பொய்யா என்றாள். உடனே மகிந்தன், ஏய், நான் உன் கூட ரொமான்ஸ் பண்ணும் எண்ணத்தில் இப்பொழுது இல்லை. ஆனாலும் இப்படி படுக்க நீ உன்னை பழகிக்கொள் என்றான். என்னை விடுங்கள் பாஸ், நான் சோபாவில் படுத்துக் கொள்கிறேன் என்று அவனுடன் தன்னை சேர்த்து அணைத்து படுத்து இருந்ததால் இயல்பாக பேச முடியாமல் தடுமாற்றத்துடன் அவள் குரல் ஒலித்தது.
அவள் மனதிற்குள் என் சம்மதம் இல்லாமல் ரொமான்ஸ் செய்ய மாட்டேன் என்று என்னை கட்டிப்பிடித்து கூறும் இவனின் அட்டுழியம் இருக்கே என்று பற்களை கடித்தபடி விடுபட முயற்சி செய்தாள். அவள் திமிர திமிர அவளை திமிர முடியாமல் செய்ய அவன் இன்னும் அவளை இறுக்க அணைத்தபடி ஹஸ்கி வாய்ஸில், அறிவிருக்காடி, நான் பாட்டுக்கு சாதாரணமாக என் கைவளைவில் உன்னை வைத்து கொண்டு தூங்கலாம் என்று நினைத்தேன். நீ என்னவென்றால் துள்ளி துள்ளியே தப்பு பண்ண வச்சிடுவ போல இருக்கு. அடங்கி படுத்தால் ஒன்றும் செய்ய மாட்டேன், இல்லாட்டி உன்னை அடக்கி ஆண்டு விடுவேன், எப்படி வசதி என்று கூறினான். அவன் அவ்வாறு கூறவும் அவள் டக்கென்று திமிருவதை நிறுத்தி கண்களை அகல விரித்து அவனை பார்த்தாள். அவள் கண்களை விரித்து தன்னை பார்த்ததும், அச்சோ, இவளின் உடல் மென்மையில் நான் வழுக்கி விழுந்திருக்கும் இந்த நிலையில் இப்படி பார்த்து என்னை தடுமாற வைக்கிறாளே என்று நினைத்தபடி ம்ஹும் என்று கண்களை இறுக்க மூடி தூங்குவது போல் பாவலா காண்பிக்க ஆரம்பித்தான். அசையாமல் அப்படியே படுத்திருந்த லயா ஒரு கட்டத்தில் உறங்கிவிட்டாள். பொண்டாட்டியான பின்னாலும் தன்னால் அவளை முழுவதுமாக அடைய முடியாமல் அவளின் மனதில் தன்னால் ஏற்பட்ட காயம் ஆறுவதற்கு கொஞ்சம் பொறுத்துதான் ஆக வேண்டும் என்று ஒரு பெருமூச்சோடு தள்ளி படுக்க முயன்றான். ஆனால் தூக்கத்தில் அவள் கை அறியாமலே தன்மேல் அணைத்தவாறு இருப்பதை பார்த்தவன் அந்த நிலையை மாற்ற விரும்பாமல் அப்படியே தூங்க முயன்று வெற்றியும் பெற்றான்.